இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒரு விசை கூட நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சத்தியங்களை நீங்கள் கற்றறிந்து வருகிறீர்கள். தேவனுக்கு மகிமை உண்டாக நம்மளுடைய வாழ்க்கையிலே இவைகள் நிச்சயமாக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இது போன்ற நிகழ்ச்சிகளுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். இதை நடத்தக்கூடிய ஒவ்வொருவருக்கும் தேவன் இன்னும் அதிகமாய் பலனை கொடுக்கவும், அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்படவும், அதன் மூலமாக அநேகர் பங்கடையவும் தொடர்ந்து நாம ஜெபத்திலும் இவர்களை தாங்கும்படியாக நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. சரி, இந்த நாளிலே நம்ம தியானிக்க போகிற செய்தியினுடைய தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, எஸ்ராவின் உபவாசம். அது என்ன எஸ்ராவினுடைய உபவாசம்? நீங்க பாத்தீங்கன்னா எஸ்ரா புத்தகம் எட்டாம் அதிகாரத்துல ஒரு உபவாசத்தை குறித்து நம்ம வாசிக்கிறோம். பொதுவாக உபவாசம் என்று சொன்னாலே நமக்கு தெரிந்ததெல்லாம் சாப்பிடாமல் ஜெபிப்பது அல்லது சாப்பிடாமல் இருப்பது, இவைகள் தான் உபவாசம். ஏன், எதற்காக உபவாசம்? நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அதிகமாக உபவாசம் இருக்கிறார்கள். ஆனால் வேதாகமத்தின்படியான உபவாசம், அதிலும் முக்கியமா எஸ்ரா புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உபவாசம் நமக்கு அநேக சத்தியங்களை போதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இன்றைக்கு அதை குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். சரி, எஸ்ரா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருள்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் நான் அங்கே அந்த அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன். நல்லா கவனிங்க, ரெண்டு முக்கியமான காரணங்களை இந்த இடத்துல எஸ்ரா சொல்லுகிறார். இதற்காகத்தான் நாங்கள் உபவாசம் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அது என்ன அந்த ரெண்டு முக்கியமான காரணங்கள்? முதலாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஓராவது வசனம் நாம் வாசிக்க கேட்டோம் அல்லவா? நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பதாக எங்களை தாழ்த்துகிறதற்கு, இது முதலாவது காரணமாக சொல்லுகிறார். அது ஏன், இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம தியானிக்கும் போது உங்களுக்கு புரியும். சரி, தங்களை தாழ்த்துவதற்கு உபவாசம் இருந்திருக்கிறாங்க. இரண்டாவது எதற்காக உபவாசம் இருந்திருக்கிறாங்க? அங்கேயே நம்ம வாசிக்கிறோம், எங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக, எங்கள் சகல பொருள்களுக்காக நாங்கள் உபவாசம் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். சிலர் இதை யோசிக்கலாம், அப்படி என்றால் என்ன அர்த்தம்? எங்க பிள்ளைகளுக்காக, எங்கள் சந்ததிகளுக்காக, சகல பொருள்களுக்காக அப்படின்னா அவங்க சொத்து சுகத்தோடு வாழணும் போல் இருக்கு, அதற்காகத்தான் இவர் உபவாசம் இருக்கிறார் போல அப்படின்னு நினைக்க தோன்றும். பாருங்க, அந்த வசனம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக, எங்கள் பொருள்களுக்காக செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் நாங்கள் உபவாசம் இருக்கிறோம்.
அப்படின்னா இவைகள் எல்லாம் செவ்வையான வழியிலே சம்பாதிக்கிறதற்கா? இல்ல பிரதர், செவ்வையான வழியை தேடுகிறதுக்குன்னா நாங்கள் எங்களுக்கு பொருளும் இருக்க வேண்டும், நாங்கள் ஆஸ்தியோடு வாழ வேண்டும், நீதியான வழியிலே நடக்க வேண்டும், அதற்காகத்தான் அவர்கள் உபவாசம் இருக்கிறார்கள். இல்லை இல்லை இல்லை. நாம் எப்பொழுதுமே ஒரே ஒரு வசனத்தை மட்டும் எடுத்து இதை வியாக்கியானம் செய்வோம் என்று சொன்னால் தவறான ஒரு அர்த்தத்துக்குள்ள போய் முடிஞ்சிரும். எப்பொழுதுமே vedhagamத்தை வாசிக்கும் பொழுது அந்த வசனத்தினுடைய முன்னாடி இருக்கக்கூடிய வசனங்கள், பின்பதாக இருக்க வசனங்கள் எல்லாவற்றையும் வாசிக்க வேண்டும். கூடுமானால் அந்த புத்தகத்தையே வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இடத்தில் ஆசிரியர் என்ன சொல்ல வருகிறார் அப்படிங்கிறது புரியும். அப்படி இல்லாமல் இந்த வசனத்தை இருபத்தி ஓராவது வசனத்தை மட்டும் நம்ம வாசிச்சோம்னு வைங்க, எப்படி புரிஞ்சுக்கலாம்? எங்களை தாழ்த்த, எங்கள் பிள்ளைகள் எங்களுடைய சந்ததிக்காக, எங்களுடைய பொருள்களுக்காக செவ்வையான வழியை தேட, நீதியாய் நடக்க, இப்படிதான் அர்த்தம் வந்துடும். அப்ப இன்னைக்கு நிறைய பேர் உபவாசம் அப்படிங்கிற அடிப்படையில நாங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், எங்களுக்கு பணம் சொத்து சுகத்தோடு வாழ வேண்டும், நாங்கள் நீதியாயும் வாழ வேண்டும், எக்ஸ்ட்ரா ஒன்று, இப்படி ஒரு இந்த வசனத்துக்கு தவறான அர்த்தம் கற்பித்து தவறான ஒரு உபவாசத்தை கடைபிடிக்க நேரிடும். இதை சரியாய் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். சரி, எதற்காக இந்த உபவாசத்தை கூறினா ரெண்டு காரணம் சொன்னேன் பாத்தீங்களா? இந்த ரெண்டு காரணங்களும் ஏன் தெரியுங்களா? நடந்த சம்பவங்கள். நீங்க தயவு செய்து வீட்டில் நேரம் இருக்கும் பொழுது இதை முழுமையா நீங்க வாசிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும். என்ன அப்படின்னா, இதற்கு மேல இருக்கக்கூடிய வசனங்களை வாசிக்க நமக்கு புரியாது, இன்னொரு அதிகாரத்தையே சேர்த்து நாம புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அதாவது ஏழாம் அதிகாரத்திலிருந்து வாசிக்கணும், அப்பதான் புரியும். எல்லாத்தையும் வாசிக்க நமக்கு நேரம் இல்லை. ஆனால் எதற்காக இவர்கள் இந்த உபவாசம் கூறும்படியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க பாருங்க, ஏழாம் அதிகாரத்துல வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். ஏழாம் அதிகாரம் முதல் வசனம். இந்த வர்த்தமானங்களுக்கு பின்பு செரேயாவின் குமாரனாகிய எஸ்ரா பெர்சியாவின் ராஜாவாகிய அர்த்தசஷ்டா அரசாளுகிற காலத்திலே பாபிலோனிலிருந்து வந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் தேசத்திற்கு எஸ்ரா ஒரு நோக்கத்திற்காக போகிறார். அங்க போய் எதற்காக போறார் தெரியுங்களா? அங்க இருக்கக்கூடிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை போதிக்க வேண்டும். தேவனுடைய ஆலயத்தினுடைய சட்டதிட்ட பிரமாணங்களை அவர்களுக்கு போதித்து அவர்களை வழிநடத்த வேண்டும் அப்படிங்கிறதற்காக பாபிலோன் தேசத்திலிருந்து இஸ்ரவேல் தேசத்திற்கு எஸ்ரா போகிறதை நாம பார்க்கிறோம். சரி, இப்ப எங்க இருக்கிறாருன்னா எஸ்ரா இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிறாரு. அடுத்து பாருங்க, பாபிலோன் தேசத்துல இருக்கிற அர்த்தசஷ்டா ராஜா எஸ்ராவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்.
எதற்காக அந்த கடிதம், ஏன் அந்த கடிதம், அந்த கடிதத்தில் என்ன எழுதி இருக்கிறது, இவைகள் எல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பனிரெண்டா பதினோராவது வசனத்திலிருந்து வருகிறது. அந்த கடிதத்தில் என்ன இருக்கு அப்படிங்கிறத பதினோராவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம் பாருங்களேன். பதினோராவது வசனம், கர்த்தருடைய கற்பனைகளின் வார்த்தைகளிலும் அவர் இஸ்ரவேலுக்கு கொடுத்த கட்டளைகளிலும் படித்து தேறின வேதபாரனாகிய எஸ்ரா என்னும் ஆசாரியனுக்கு ராஜாவாகிய அர்த்தசஷ்டா கொடுத்த சன்னத்தின் நகலாவது, ராஜாதி ராஜாவாகிய அர்த்தசஷ்டா பரலோகத்தின் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தை போதிக்கிற உத்தம வேத பாரகனாகிய எஸ்ரா என்னும் ஆசாரியனுக்கு பூரண சமாதானம் உண்டாக வாழ்த்து எழுதுகிறது என்னவென்றால், நம்முடைய ராஜ்யத்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனத்திலும் அதன் ஆசாரியரிலும் லேவியரிலும் உன்னோடே கூட எருசலேமுக்கு போக மனப்பூர்வமாய் இருக்கிற யாவரும் போகலாம் என்று நம்மாலே உத்தரவாகிறது. என்ன ஒன்றும் புரியலையா? அதாவதுங்க, இஸ்ரவேல் தேசம் தனியா ஒரு தேசங்க, பாபிலோன் தேசம் தனி ஒரு தேசம். இந்த இஸ்ரவேல் தேசத்தை பாபிலோன் ராஜா நெபுகாத்நேச்சார் கிட்டத்தட்ட கிமு ஐந்தாம் நூற்றாண்டு, இந்த ஐந்தாம் நூற்றாண்டில படையெடுத்து வந்து இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாம் சிறைப்படுத்தி தங்களுடைய ராஜ்யத்திற்கு நெபுகாத்நேச்சார் மன்னன் கொண்டு போகிறதை நாம ஏற்கனவே வாசிக்கிறோம். ராஜாக்கள் புத்தகத்தில் இருக்கிறது, நாளாகம புத்தகம், இவைகளெல்லாம் அந்த பின்னணியை கொண்டதுதான். ஏன் ஆண்டவர் அப்படி ஒரு காரியத்தை செய்ய அனுமதித்தார்? அதற்கும் அவர் காரணம் சொல்லுகிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமாக இந்த தீர்க்க தரிசனத்தை முன்னக்கூடியே சொல்லிட்டார். பாருங்கய்யா, வடக்கு தேசத்திலிருந்து பாபிலோன் அல்லது நெபுகாத்நேச்சார் மன்னன் வருவான், நீங்க மனம் திரும்பல, தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கல, எவ்வளவோ முறை நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், நீங்க யாரும் கேட்கிற மாதிரி எனக்கு தெரியல, ஆகையால் நான் உங்களை சிறைப்பட்டு போக அனுமதித்து விட்டேன். ஆண்டவர் அவங்களை எல்லாம் சிறைப்பட்டு போக அனுமதிச்சிட்டாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று முறையாக பகுதி பகுதியாக அந்த சிறையிருப்பு நடந்தது, அந்த போர் நடந்தது. அதுல முதல்ல ஒரு குரூப் போயிட்டாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் போறாங்க, இப்ப ஒரு குரூப் இருக்கிறாங்க, அவங்க இன்னும் தப்பு பண்றாங்க. ஏற்கனவே சிறைப்பட்டு போகக்கூடியதை பார்த்துட்டாவது இவங்க திருந்தணும் பார்த்தீங்களா? இஸ்ரவேல் ஜனங்கள் திருந்தலை. ஏன் அவங்க திருந்தலைன்னா, இல்ல இல்ல ஆண்டவர் அவங்களை எல்லாம் சீக்கிரம் விடுதலையாக்கி கொண்டு வந்துருவாரு, எங்களுக்கு தேவனுடைய ஆலயம் இருக்கிறது. இவ்வளவு தூரம் நெபுகாத்நேச்சார் மன்னன் வந்தான் பாத்தீங்களா, வந்து ஆலயத்தை தொட முடிந்ததா அவனால? இப்படிதான் அவங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் தீர்க்கதரிசிகளை கொண்டு தேவன் பேசினார், எரேமியாவை கொண்டு பேசினார். இது தேவனுடைய ஆலயம் என்று சொல்லி மோசம் போகாதீர்கள், தேவனுடைய ஆலயம் உங்களுக்கு முன்பதாக கள்ளர் குகையை போல இருக்கிறது. தேவனுடைய ஆலயத்தை நீங்கள் கெடுத்து போட்டுட்டீங்க. இன்னுமா தேவனுடைய ஆலயத்தின் மூலமாக தேவன் எங்களை தப்பு வைப்பார்னு நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க? இல்லை, மனம் திரும்புங்கள். நீங்க மனம் திரும்பினா ஆண்டவர் தப்பு வைப்பார். ஆனா அவங்க அதுக்கு ரெடியா இல்லை. அவங்கள ஒரு மத வைராக்கியம் பிடித்திருந்தது. தேவ ஆலயம் இருக்கிற வரைக்கும் யாரும் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது. கடைசியாக தேவன் ஒன்றை சொன்னார், ரொம்ப வேதனையான ஒண்ணு. இந்த தேவ ஆலயத்தையே நான் இடித்து போடுகிறேன், தீக்கிரையாக்குகிறேன். நெபுகாத்நேச்சார் மன்னன் வந்தான். இந்த முறை ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் சிறைப்பிடித்து தேவ ஆலயத்தையும் தீக்கிரையாக்கி ஒன்றுமில்லாமல் தரைமட்டம் ஆக்கிட்டு போயாச்சு. எழுபது வருடங்கள் பாபிலோன்ல அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். இப்ப எழுபது வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. இப்ப அவங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. என்ன பொறுப்பு தெரியுங்களா? பாபிலோன் தேசத்துல அடிமையா இருக்கிறாங்க இஸ்ரவேல் ஜனங்கள். அங்கிருந்து வந்து தீக்கிரையாக்கப்பட்ட அந்த தேவனுடைய ஆலயத்தை கட்ட வேண்டும். இதுதான் மிகப்பெரிய பொறுப்பு. அப்ப தேவன் ஏற்கனவே வாக்குரைத்த பிரகாரம் எழுபது வருஷத்துக்கு அப்புறம் பாபிலோன் தேசத்திலிருந்து விடுதலையை கொடுத்தார். கொஞ்சம் கொஞ்சமாக பகுதி பகுதியாக விடுதலையாகி வந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேவாலயத்தை கட்ட ஆரம்பித்தார்கள். அதுல ஒரு பகுதியாகத்தான் எஸ்ராவினுடைய பயணத்தை பார்க்கிறோம். இந்த எஸ்ராவினுடைய வாழ்க்கையில அவரும் தேவாலயத்தை கட்டுவதிலும் மற்ற அந்த நியாயப்பிரமாணத்தை போதிக்கிறதும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். நீங்க பாத்தீங்கன்னா தேவாலயத்தை திரும்ப எடுப்பித்து கட்டக்கூடிய வேளையிலே செருபாபேல் அவர் தேவாலயத்தை கட்டுகிறார். அடுத்து அலங்கம் கட்டக்கூடிய பணி அவர் பாத்தீங்கன்னா நெகேமியா செய்து முடிக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா தேவாலயத்தினுடைய பலி ஆசரிப்பு முறைமைகளை ஒழுங்குபடுத்தக்கூடிய வேலையை ஆசாரியனாகிய எஸ்ரா அதை நேர்த்தியாய் செய்து முடிக்கிறார். இந்த மூன்று முக்கியமான நபர்களை கொண்டு தேவன் அற்புதமாய் காரியங்களை சாதித்திருக்கிறார். அதுல எஸ்ராவை குறித்து தான் இப்ப நாம வாசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த எஸ்ராவுக்கு அர்த்தசஷ்டா ராஜா கடிதம் எழுதுகிறார். பாருப்பா, உன் கூட யாரெல்லாம் வர்றாங்களோ, அடிமைப்பட்டு இஸ்ரவேல் தேசத்துல இருந்த பாபிலோன் தேசத்துல இருந்தாங்க பாத்தீங்களா, அந்த பாபிலோன் தேசத்துல இருக்கிறவங்க யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களெல்லாம் நீ கூட்டிட்டு போய் அங்கேயே வச்சுக்கலாம். அவங்க அங்க இருக்கலாம். அங்க தேவனுடைய ஆலயத்தை என்ன அவர்கள் கட்டலாம், என்ன வேண்டுமானாலும் அவர்கள் செய்து கொள்ளலாம். நான் முழு அதிகாரம் கொடுக்கிறேன், உங்களுக்கு விடுதலை இருக்கு, நீங்க போகலாம் அப்படின்னு அந்த கடிதத்தை எழுதுகிறார். அதோடு கூட நிறுத்தி கொள்ளவில்லை. அடுத்து என்ன தெரியுமா சொல்றாரு பாருங்களேன். பதினான்காவது வசனம், நீ உன் கையில் இருக்கிற உன் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின்படி யூதாவையும் எருசலேமையும் விசாரித்து நடத்தவும், ராஜாவும் அவருடைய மந்திரிமாரும் எருசலேமில் வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனுக்கு மனப்பூர்வமாய் கொடுத்த வெள்ளியையும் பொன்னையும், பாபிலோன் சீமை எங்கும் உனக்கு கிடைக்கும் எல்லா வெள்ளியையும் பொன்னையும் உன்னுடைய ஜனமும் ஆசாரியரும் எருசலேமில் உள்ள தங்கள் தேவனுடைய ஆலயத்திற்கென்று மன உற்சாகமாய் கொடுக்கும் காணிக்கைகளையும் நீ கொண்டு போகவும், நீ ராஜாவினாலும் அவருடைய ஏழு மந்திரிமாராலும் அனுப்பப்படுகிறாய்.
ஆகையால் அந்த திரவியத்தினால் நீ தாமதமின்றி காளைகளையும் ஆட்டுக்கடாக்களையும் ஆட்டுக்குட்டிகளையும் அவைகளுக்கு அடுத்த போஜன பலிகளையும் பான பலிகளையும் வாங்கி அவைகளை எருசலேமில் உள்ள உங்களுடைய தேவனுடைய ஆலய ஆலயத்து பலிபீடத்தின் மேல் செலுத்துவாயாக. மீதியான வெள்ளியையும் பொன்னையும் கொண்டு செய்ய வேண்டியது இன்னதென்று உனக்கும் உன் சகோதரருக்கும் நலமாய் தோன்றுகிறபடி அதை உங்கள் தேவனுடைய சித்தத்தின்படியே செய்யுங்கள். இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லுகிறார். ஆனால் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் தெளிவாக சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். நீங்க விடுதலையாகி போறீங்க பாத்தீங்களா, அந்த தேவனுடைய ஆலயத்திற்கென்று பலவிதமான பொன் வெள்ளி காணிக்கைகள் இவை எல்லாவற்றையும் நீ எடுத்துக்கொண்டு போ. யாரெல்லாம் உனக்கு கொடுக்கிறார்களோ, ராஜாக்கள், மந்திரிமார்கள், உன் தேசத்து ஜனங்கள், பாபிலோன்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் கொடுக்கக்கூடியதை எல்லாம் நீ எடுத்துக்கொண்டு போகலாம். அதை உன் தேவனுடைய ஆலயத்திலே செலுத்தலாம். மீதியா இருக்கிறவைகளை வைத்து நீ அதுக்கு தேவனுடைய சித்தத்தின்படி என்னெல்லாம் வேலை செய்யணுமோ எல்லாவற்றையும் நீ செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்ன உடனே எஸ்ரா வந்து ஓகே, கர்த்தர் இதை வாய்க்க செய்து விட்டார் அப்படின்னு தன் கூட யாரெல்லாம் வர்ற ரெடியா இருக்கிறீங்க வாங்க அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் வர ஆயத்தம் மாறாங்க. அவர்களுடைய பெயர்கள் எட்டாம் அதிகாரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் போனாங்கன்னு தெளிவாய் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதை நீங்க வீட்டுல வாசிங்களேன், எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து தெளிவா எல்லாம் யாரெல்லாம் எவ்வளவு பணத்தை எடுத்துக்கொண்டு போறாங்கிற கணக்கு வழக்கு முதற்கொண்டு அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்தாபனங்கள், ஏன் சபைகள், இவைகளிலே வரக்கூடிய பணங்களுக்கு கணக்கே காண்பிப்பதில்லை. கணக்கில்லாத அளவுக்கு செலவுக்கு எதுவுமே காண்பிப்பதில்லை. இதெல்லாம் ரொம்ப தவறு. ஆனால் அன்றைக்கே பாருங்க, எவ்வளவு பணம் யாருக்கு எப்படி கொடுத்தார்கள், அதை எப்படி நாங்கள் செலவழிக்க போகிறோம், இது எல்லாமே தெளிவாக கணக்கில் இருந்தது. சரி, இப்படி எல்லாருடைய பெயர்களும் பதிவு செய்யப்பட்டு இவங்க எல்லாம் கிளம்பி போகும் பொழுதுதான் இப்ப நாம வாசிச்ச முன்னாடி வாசித்தோம் பாத்தீங்கன்னா அந்த சம்பவம் நடக்கிறது. அதைத்தான் பாருங்க இருபத்தி ஓராவது வசனத்துல, அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பதாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காக எங்கள் பிள்ளைகளுக்காக செவ்வையான வழியை தேடுகிறதற்கு நாங்கள் உபவாசத்தை கூறினோம்னு சொல்லப்பட்டிருக்கல்லவா. எதற்காக இவங்க இந்த இடத்துல உபவாசத்தை கூறுகிறாங்க? அடுத்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன், இன்னும் ஒரு தெளிவு கிடைக்கும். இருபத்தி ரெண்டாவது வசனம், அதாவது எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எஸ்ரா ஒரு காரியத்துக்கு வெட்கப்பட்டிருக்கிறார். ஏன் வெட்கப்பட்டாரு? எதற்காக? எதை கேட்க வெட்கப்பட்டார்? ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்குங்க. எஸ்ராவாக ராஜாவினிடத்துல போய் எங்க தேவனுடைய ஆலயத்தை சரி செய்வதற்கு பணம் வேண்டும் என்று அவர் கேட்கவில்லை. இவராக தானாக முன் வந்து என்ன செய்தார்? இத எல்லாத்தையும் எடுத்துட்டு போ, பாபிலோன் தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் கொடுக்கிற பணத்தையும் நீயே எடுத்துக்கொண்டு போ அப்படின்னு சொன்னதுனால இது தேவனுடைய செயலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துக்கொண்டு போனார்.
நல்லா தெரிஞ்சுக்குங்க, நாம யாரிடத்திலும் காணிக்கையோ பணத்தையோ கேட்பது சரியான முறை அன்று. தேவனுடைய ஏவுதலின்படி தேவனே ஏவுவார். பாத்தீங்களா, அவங்க உங்களிடத்துல வருவாங்க, அவங்க உங்களிடத்துல ஏதாவது கொடுக்க விரும்புகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் தாராளமாக அதை பெற்றுக்கொள்ள முடியும். எஸ்ரா தேவனே இவர்களை ஏற்படுத்தி இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறார். ராஜா கொடுத்த எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு அவர் போக ஆயத்தமாகிறார். அதே சமயத்துல போகும் பொழுது இன்றைக்கு மாதிரி பயணம் கிடையாதுங்க, மிக கடுமையான ஒரு பயணம். எங்கிருந்து போகணும்? பாபிலோன் தேசத்திலிருந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு போகணும். பயங்கரமான காட்டு வழியாக பிரயாணம் பண்ணணும். வழி எங்கும் கொள்ளையர்கள் இருப்பார்கள். இவ்வளவு பணம் பொருள் போகிறது என்று சொன்னால் அதை எப்படி பாதுகாக்க முடியும்? கொள்ளையர்கள் அடித்து சென்று விடுவார்கள் அல்லவா? ஆனால் எஸ்ராவுக்கு ஒரு வெக்கம் வந்திருக்கிறது. ராஜா பணத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறார், தேவனுடைய ஆலயத்திற்கு கொண்டு போய் வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுத்திருக்கிறாரு. இப்ப போற வழியில இந்த பணத்தை எல்லாம் யாரையாவது கொள்ளை கொண்டு போயிருவாங்க, ராஜாவே எங்களுக்கு பாதுகாப்புக்காக படை வீரர்களை அனுப்புங்க அப்படின்னு கேட்க நான் வெட்கப்பட்டேன். ஏன் வெட்கப்பட்டிருக்கிறேன் பாருங்க, எதற்காக வெட்கப்பட்டேன்? இருபத்தி இரண்டாவது வசனம் வாசிச்ச இருபத்தி ரெண்டாவது வசனம், வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். ஏன்? எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறது என்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லி இருந்தோம். எதை ராஜாவுக்கு இவர்கள் போதித்திருக்கிறாங்க? தங்களுடைய தேவனுடைய மகத்துவங்களை போதிச்சிருக்கிறாங்க. எங்கள் தேவன் யெகோவா தேவன், அவருடைய குணாதிசயம் என்ன தெரியுங்களா? தம்மை தேடுகிறவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியவர், மகத்துவமானவர், நன்மை செய்கிறவர். ஆனால் அவரை விட்டு விலகினால், அவருக்கு விரோதமாய் செயல்படும் பொழுது அவர் கோபப்படுகிற தேவன். அங்க வசனம் என்ன சொல்லுகிறது? அவரை விட்டு விலகுகிற எல்லார் மேலும் கோபம் நிற்கிறது என்று நாங்கள் சொல்லி இருந்தோம். இந்த சமயத்துல போய் ராஜா கிட்ட நாங்க கொண்டு போகிற இந்த பணத்துக்கு பாதுகாப்பை கொடுங்கன்னு சொன்னா அவர் என்ன சொல்லுவாரு? எதற்காக பாதுகாப்பு? நீங்கள் தேவனோடு ஐக்கியமாய் இருந்தால் தேவன் உங்களுக்கு பாதுகாப்பை தர மாட்டாரா? அப்ப தேவனோடு ஐக்கியமா இல்லாத சமயத்துலதான் உங்களுடைய நீங்க வழியில போகும் பொழுது பொருள்கள் திருடப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு ராஜா என்ன செய்வார்? கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க. நம்மளுடைய நம்பிக்கையும் செயல்பாடுகளும் ஒன்றாக இருக்க வேண்டும். என்னுடைய நம்பிக்கை ஒன்றாக இருக்கிறது, ஆனா செயல்படும் முறைமைகள் வேற இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
ஒரு ஊழியர் இப்படியாக சொல்லி கொண்டிருந்தார். தன்னிடத்துல ஒரு விசுவாசி வர்ற ஒரு இடத்துல இப்படி சொன்னார். அந்த விசுவாசி வந்தார், ஐயா இப்படி நான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொண்டு விட்டேன், எனக்கு பொருளாதார பிரச்சனை தலைக்கு மேலே சென்று விட்டது, இப்ப நான் என்ன செய்வது என்றே தெரியவில்லை, எனக்கு ஏதாவது ஒரு வழி கூறுங்கள் அப்படின்னு உடனே இவர் சொன்னாரு, பாருங்க, ஜெபியுங்கள், உலகத்துல எந்த மனுஷனையும் நம்பாதிருங்க, யாரிடத்துல உங்க உறவினர்கிட்ட போய் பணம் கேட்காதீங்க, யாருகிட்டையும் பணம் கேட்காதீங்க, தேவன் உங்களுக்கு தருவாருங்க, பொருளாதார தேவைகளை ஆசீர்வதிப்பார், தைரியமா போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சுட்டாரு. ஒரு பிரேயர் பண்ணி அனுப்பிச்சிட்டாரு. இப்ப அதே போதகர் என்ன பண்ணுகிறார், மேல போய் நின்னுகிட்டு, ஐயோ நாம் கூட்டம் நடத்துவதற்கு நம்மிடத்துல பணம் இல்லை, நாம எப்படி கூட்டத்தை நடத்துவதுன்னு தெரியல, கிறிஸ்துமஸ் ஃபங்க்ஷன் நடத்துறதற்கு பணம் இல்லை, எப்படி நடத்துறதுன்னு எங்களுக்கு தெரியல, அந்த ஃபங்க்ஷன் இருக்கிறது, இந்த ஃபங்க்ஷன் இருக்கிறது, இந்த கூட்டம் இருக்கிறது, அந்த கூட்டம் இருக்கிறது, இந்த பொருள் வாங்க வேண்டி இருக்கிறது, அந்த பொருள் வாங்க வேண்டி இருக்கிறது, என்ன பண்ணுவது என்று தெரியவில்லை, விசுவாசிகளே பணத்தை ஏன் நீங்க கொண்டு வர மாட்டீங்க அப்படின்னு மேலே ஏறி கதறி கொண்டிருந்த உடனே கீழே உட்கார்ந்து இருக்கிற விசுவாசி அவர் யோசிக்கிறார், நமக்கு கஷ்டம் என்று வரும்பொழுது தேவனிடத்துல ஜெபியுங்கள், கர்த்த யாரிடத்திலும் கேட்க வேண்டாம் என்று போதகர் சொல்லுகிறார். அதுவே போதகருக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு சொன்னா அவர் தேவனிடத்துல ஜெபிக்காம எல்லார்கிட்டையும் வந்து பணம் கேட்டுக்கொண்டிருக்கிறாரே அப்படின்னு கேட்கிறது. இது உண்மையிலே நடந்த ஒன்று. என்னிடத்துல இந்த பிரச்சனையை எடுத்துக்கொண்டு வந்தாங்க. சில இடங்களிலே நாம எதை போதிக்கிறோமோ, என்ன சொல்லி கொடுக்கிறோமோ அதை நாம விட்டு விடுகிறோம். உண்மைதானே? இதனால தேவனுடைய நாமம் என்ன செய்யப்படுகிறது? கீழே வீணிலே போகிறது. அங்கு தேவனுடைய வசனத்திற்கு வலுவில்லாமல் போகிறது. தேவனுக்கு வலு இழந்த ஒரு சூழ்நிலை உருவாகிறது அல்லவா? ஆனால் எஸ்ரா சரியாக சிந்திக்கிறவராய் இருக்கிறார். எஸ்ரா ஒன்றை யோசித்தார், எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர், பாதுகாக்க வல்லவர் அப்படின்னு நான் ராஜா கிட்ட போதிச்சிருக்கிறேன். இப்ப போய் ராஜா கிட்ட துணைக்கு எங்களுக்கு ஆட்களை அனுப்புங்கன்னு சொன்னா அவர் என்ன செய்ய முடியும்? என்னிடத்துல கேள்வி கேட்டு விடுவார். அதை தான் அவர் செய்ய முடியும். அப்ப அந்த இடத்துல நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்யறாங்க தெரியுங்களா? இருபத்தி மூணாவது வசனம், அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். நாங்கள் ராஜாவினிடத்தில் அதை தேடவில்லை. எதையுமே இவங்க ராஜா கிட்ட தேடலைங்க. பணத்தையும் பொருளையும் பாதுகாப்பையும் எதையுமே தேடலை. பணத்தையும் பொருளையும் ராஜாவாகவே வந்து கொடுத்தார். ஆனா ராஜாவுக்கு தெரிஞ்சிருக்கும், அப்படின்னா இவ்வளவு பணத்தை எடுத்துட்டு போறாங்க, பாதுகாப்புக்காக நான் என்ன பண்றேன், படை வீரர்களையும் அனுப்பி வைக்கலாமே. ஆனா ராஜாவுக்கு அது அது தெரிந்ததா அல்லது வேண்டுமென்றே அனுப்பாமல் விட்டு விட்டாரா, அது நமக்கு தெரியல. இவ்வளவும் செய்தவர் ஒரு ராஜாவா யோசிக்க மாட்டாரா? இத்தனை ஆயிரக்கணக்கான பணங்கள் எடுத்துட்டு போகும் பொழுது எப்படி இவங்க பாதுகாப்பா எடுத்துட்டு போவாங்க, நம்ம போர் வீரர்களையும் அனுப்பலாம். இல்லை, ஒருவேளை இது தேவனுடைய செயலாக கூட இருக்கலாம், எஸ்ராவுக்கு வந்த ஒரு சோதனையாக கூட இருக்கலாம். இந்த நேரத்திலும் இவன் மாம்ச ரீதியாக ஒரு பாதுகாப்பை தேடுகிறானோ, உலக மனிதர்களிடத்துல போய் நிற்கிற ஒரு மனிதனாக இவன் இருக்கிறானோ, எஸ்ராவுக்கு வந்த சோதனையா இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் நாம யாருக்கிட்ட போய் நின்றுட்டு இருக்கிறோம்? பிரியமானவர்களே, ஏன் அதை நாம் தேவனிடத்தில் தேடவில்லை என்பதுதான் கேள்வி. இங்கு உபவாசம் என்பது நம்மை தாழ்த்துவதற்கும் செவ்வையான வழியை தேடுவதற்கும் என்று எஸ்ரா சொல்லுகிறார். முதல்ல ஒரு விஷயத்தை அவர் வெளிப்படுத்துகிறார், எங்களை தாழ்த்த என்று சொல்லுகிறார். எதற்காக தாழ்த்த வேண்டும்? இப்பொழுது ராஜாவினிடத்திலிருந்து மிகப்பெரிய ஒன்றை பெற்றுக்கொண்டு விட்டார்கள். யாருமே செய்ய முடியாத ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க. தேவன் எங்களோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மமதை கூட வந்துடலாம். நீங்க பாத்தீங்கன்னா ஆவிக்குரிய பெருமை அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஆவிக்குரிய பெருமை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. என்ன பெருமை? நாங்க டயத்துக்கு சபைக்கு போயிடுவோம், ஒரு நாள் விடாம எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் நாங்க அட்டன் பண்ணியிருக்கிறோம், நாங்க கரெக்டா தசமம் பாகம் கொடுக்கிறோம், நாங்கள் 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 செய்தியிலே சாட்சியிலே இப்படி சொல்லி யாராவது சொல்ல கேட்டாங்கன்னா அவங்க ஆவிக்குரிய பெருமையில் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பெரும்பாலாக இவர்கள் நாங்கள் என்று ஆரம்பிப்பார்கள். நான், நாங்கள், நான் எப்பொழுதுமே கரெக்டா, நான் எப்பொழுதுமே சரியாக, இப்படி யாராவது ஒருவர் விடாம பேசிக்கொண்டு இருக்கிறார் என்று சொன்னால் அவர் தேவனுடைய ஆலயத்திற்கு போகிறவர் தான், தேவனை வழிபடக்கூடிய ஒரு நபர் தான். அவர் வழி நடக்கிறவராய் இருந்தாலும் கூட அங்கு அதுவே அவர்களுக்கு பெருமையாய் மாற வாய்ப்பு இருக்கிறது. தேவன் அறவே அதை வெறுக்கிறார். இங்கு எஸ்ரா மூலமாக தேவன் பெரிய காரியத்தை சாதிக்க போகிறார். எஸ்ரா உள்ள ஒரு பெரிய ஒரு பெருமை வர வாய்ப்பு இருக்கிறது. ராஜா மூலமாகவே நாங்கள் இவ்வளவு பெரிய காரியத்தை சாதிச்சிருக்கிறோம், வர வரலாம் அல்லவா? அப்ப தங்களை தாழ்த்துகிறார்கள். முதலாவது எந்த ஒரு பெருமையும் எங்களிடத்துல வந்துவிடக்கூடாது ஆண்டவரே, இது எங்களுடைய எந்த கிரியையினாலும் அல்ல, எங்களுடைய சுய பலத்தினாலே அல்ல, இது முழுக்க முழுக்க உங்களுடையது ஆண்டவரே. ராஜா மூலமாக வெளிப்பட்ட கட்டளை எங்களுடைய நன்மையான வாழ்க்கையினால் அல்ல, எங்களுடைய நீதியான வாழ்க்கையினால் அல்ல, எங்களுடைய நீதி எல்லாம் அழுக்கான கந்தைகளைப் போல இருக்கிறது என்பதுதானே உண்மை. ஆனால் ராஜா எஸ்ராவுடைய குணாதிசயத்தை பார்த்து தான் இதெல்லாம் செஞ்சாருன்னு முன்னாடியே வாசிக்கிறோம். நீங்க வாசித்து பாருங்க. தேறின வேத பாரகன், கற்றறிந்த வேத பாரகன். அப்ப இவர்கிட்ட நம்ம இதை கொடுத்தோம்னா கரெக்டா இருக்குன்னு அவர் செய்யறாரு, அது தேவனுடைய செயல் தான். ஆனா எஸ்ரா மற்றவர்கள் தங்களை தாழ்த்துகிறார்கள். இது எங்களுடைய எந்த விதத்திலும் பெருமையாய் மாறிவிடக் கூடாது. ஃபர்ஸ்ட் அவங்க தாழ்த்துகிறாங்க. அடுத்து ரெண்டாவது எதற்காக உபவாசம் இருக்கிறாங்க பாருங்க, இருபத்தி ஓராவது வசனத்துல, எங்களுக்காக எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருள்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்காகவும். இந்த இடத்துல செவ்வையான வழி என்பது எது தெரியுங்களா? இவ்வளவு ப பொருள்களையும் சரியான பாதையிலே நாங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். தேவன் எங்களுக்கு அந்த பாதையை காமிக்கணும்.
நான் ஏற்கனவே ராஜாவினிடத்திலே படை வீரர்களை அனுப்ப கேட்க வெட்கப்பட்டு இருந்தேனே, அப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? தேவனிடத்துல சரியாய் நான் என்னை தாழ்த்தி சரியான வழியை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒருவேளை போற வழியில ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால், ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால், ராஜாவுக்கு நாம் ஏற்கனவே உபதேசித்திருக்கிறோம், அந்த உபதேசம் பொய்யாய் போய்விட வாய்ப்பு இருக்கிறது. அந்த ராஜா தேவன் மேல் இருக்கக்கூடிய விசுவாசத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு நாங்கள் காரணமாய் மாறிவிடக் கூடாது. முதலாவது தங்களை தாழ்த்துகிறார்கள், தங்களை சரி செய்து கொள்ளுகிறார்கள். நம்பர் டூ, சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறார்கள். நம்ம மூலமா தேவனுடைய நாமம் அவகீர்த்தி அடைந்து விடக் கூடாது என்று நினைப்பவரா நீங்கள்? அப்படி நினைக்கிற ஒரு நபரா நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா, முதலாவது நம்மை தாழ்த்தி நம்மை சரி செய்து அடுத்து நம்மளுடைய காரியங்களை செயல்படுத்த வேண்டும். நம்மளுடைய ஊழியமாகட்டும், நம்மளுடைய குடும்பமாகட்டும், நான் எடுக்கிற முடிவுகளாகட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உபவாசத்தின் மூலமாக இங்கு தேவனுடைய நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்தினாங்க. தங்களுடைய சொந்த ஏதோ குடும்ப ஆசீர்வாதத்திற்காக வேறு சில காரியங்களுக்காக இங்கே உபவாசம் இருக்கவில்லை. தேவனுடைய நீதிக்காக, தேவனுடைய மகிமைக்காக இங்கே உபவாசம் இருந்தாங்க. உபவாசம் என்பது தேவனுடைய மனதை மாற்றுவதற்காக அல்ல, நம்மை சரி செய்வதற்காக. உபவாசம் என்பது நம்மை தாழ்த்துவதற்காக. உபவாசம் என்பது தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய ஊழியத்தையும் சரியாய் செய்து முடிப்பதற்காக உபவாசம். உபவாசம் என்பது அன்றைக்கு ஒரு தேவையோடு இருந்தது, அதற்கு ஒரு காரணம் இருந்தது. அப்படியே விளையாடிட்டு போய் உபவாசம் இருக்கவில்லை. இன்றைக்கு பல இடங்களிலே உபவாசம் என்பது ஒரு சடங்காய் மாறிவிட்டது, மிகப்பெரிய சடங்காய் போய்விட்டது. ஒரு நாள் சாப்பிடாமல் இருப்பதற்கு பெயர் உபவாசம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை, உபவாசத்தின் மூலமாய் நாம் என்ன சொல்ல வருகிறோம்? அன்று முழுவதும் எனக்கு வேற எதிலும் மனம் போகவில்லை ஆண்டவரே, நான் இந்த ஒன்றையே மனதாக கொண்டு இருக்கிறேன், இந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய சமூகத்தில் நான் அர்ப்பணிக்கிறேன், இது உமக்கு சித்தமா ஆண்டவரே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இப்படி தேவன் அண்டையிலே நாம் உறவாடுவதற்கு பெயர் தான் உபவாசம். ஏதோ என்ன ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாம நாம வீட்டில் உட்காந்துக்கிட்டு நான் இருபத்தி நாலு மணி நேரம் செல்போனை நோண்டிக்கிட்டு டிவியில நான் இருபத்தி நாலு மணி நேரம் எதையோ ஒன்றை பார்த்து கொண்டு, அல்லது என்னுடைய சொந்த அலுவலர்கள் பிசினஸ் வேலை எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு, ஆனா என்ன மட்டும்தான் செய்யல, சாப்பிட மட்டும் செய்யல, அதுக்கு பேர் உபவாசமா? கிடையவே கிடையாது. தேவனோடு நேரத்தை செலவிடுவது அதுதாங்க உபவாசம். அதுவும் தேவனுடைய காரியங்களுக்காக. பிரியமானவர்களே, எஸ்ராவினுடைய உபவாசம் அது அர்த்தமுள்ள ஒரு உபவாசமா இருக்கிறது. இன்றைக்கு நம்மளுடைய உபவாசங்கள் இப்படிப்பட்ட உபவாசங்களா இருக்கின்றனவா? நாம மனிதர்களுக்கு முன்பதாக பல இடங்களிலே தேவனை மட்டுப்படுத்த வாய்ப்பு இருக்கிறது நம் செயல்களின் மூலமாக.
ஆக தேவனுக்கு முன்பதாக நம்மை தாழ்த்தி மற்ற மனிதர்களுக்கு முன்பதாக நம் தேவனை என்ன செய்வோம்? உயர்த்துவோம். எந்த மனுஷன்கிட்டையும் போய் நிக்க வேண்டாம், அங்க எதையும் தேட வேண்டாம். அவர்களிடத்துல நான் பாதுகாப்பை கேட்க வெட்கப்பட்டு இருக்கிறேன். உண்மைதான், நம்மை நம்முடைய தேவன் நம்மை நடத்துகிறார். நம்ம ஊழியத்திற்காக, நம்மளுடைய குடும்பத்திற்காக யார் முன்னாடி நீங்க போய் நிக்காதீங்க, தேவன் முன்னாடி போய் நில்லுங்க, தேவனை தேடுங்கள், அவர் நமக்கு அதை வாய்க்க பண்ணுவார். இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். மீண்டுமாய் காதுள்ளவன் கேட்க கடவன் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் இன்னொரு ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. God bless you. Thank you.